பதிமூன்றாம் பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை புகுமுகம். நம் கண் உண்டாகில் தானே வருகிறார்கள் என்று கிடப்பாள் ஒருத்தியை துயிலெழச் செப்புகிறார்கள். நம்மையும் அவர்களே அழைக்க வேணும் என்று இவள் கிடக்கிறாள். பாடல்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் முறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே. பள்ளிக் கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய். கள்ளம் தவிர்த்து கலந்து.
விளக்கப் பொருள். போதரிக் கண்ணினாய் என்றதால் திருவுறையூரில் அவதாரம் செய்த திருப்பாண் பெருமாளை கண்கள் மற்றொன்றினைக் காணாவே என்னும் அவரை பரிந்து எழுப்பும் குறிப்புடையது. பாவைக்களம் புக்கோம் என்றது திருக்கோயில் புக்கோம். சிறுவர்களானவர்கள் பறவைகளைக் கண்டால் குதூகலித்து கிட்டி வந்து பிடை பிடித்து விளையாட முயற்சிப்பார்கள் என்றே பள்ளத்திலே மேயும் பறவை உருக்கொண்டு கள்ளமாய் வந்த பகாசுரனை வாய் பிளந்து கொன்றபடி. அசுரன் என்றதாலே கீண்டான் என்று பிரமாணமுகமாக காண்பித்து பொருள் சொன்னபடி. உடலையும் உயிரையும் பிரித்தாற் போல பிரித்த நிர்குணன். அரக்கர்களில் பொல்லாங்குடையோனும் நல்ல அரக்கனும் உண்டு என்கை. பொல்லா அரக்கன் இரணியன் என்கை. அவனை திருவுகிராலே கிள்ளிக் களைந்து அலைந்தான் என்கை. திருவிளையாடு குழலிலே நோய் புக்க இடங்களைக் கிள்ளிப் புகடுமா போல என்றது உத்தியானத்திலே புழுக்கள் உற்றால் அந்த இலையை கிள்ளி புகடுமா போல அனுகூலமான பிரகலாதாழ்வானை இரட்சிக்க இரணியனை குற்றம் நிறைந்தவனான இரணியனை திருவுகிரால் கிள்ளி பிளந்து அழித்தபடி. பொல்லா அரக்கன் என்றத்தால் இராவணனை குறிக்கும். கிள்ளிக் களைந்தது ராமசரத்தினாலே அவனது தரை ஒரு பத்தையும் அடியவனுக்கு ஒரு அல்லல் துன்பம் விளைவித்தவனை திருக்கைகளின் நகங்களாலே கிள்ளிப் புகட்டது திரு நரசிங்க தேவனாகவே கிள்ளிக் களைந்தவன் நரசிம்மனே என்பது தேற்றம். உகவாதார்க்கும் விட ஒண்ணாத வீரம் உகந்த பெண்களுக்குச் சொல்ல வேண்டுமோ? இரணியனின் பெருமாள் இரணியன் பெருமாளின் கோபத்துக்கு இலக்கானான், பிள்ளை பிரகலாதாழ்வான் குணங்களுக்கு இலக்கானான். அதுபோல இராவணன் பெருமாளின் வீரத்துக்கு இலக்கானான், தங்கை அழகுக்குத் தோற்றாள், தம்பி சீலத்துக்கு அடியனானான். இவர்களின் குணம் இருந்தபடி நாம சங்கீர்த்தனமே ஏற்றம் என்னும்படி வழிக்குத் தாரகமும் திருநாமமிரே தன் தாள் பாடி என்னக் கடவதிரே. நாம் சென்று எழுப்ப வேண்டும். சிறுமிகளும் உனக்கு முன்னே புறப்பட்டார்கள். கிருஷ்ணனை நாம் சந்திக்கும் கழகமிடும் சங்கேத தலம். மழை வேண்டி இந்திரன் மனைவியையும் திருமணம் வேண்டி இரதியையும் இல்லறத்துப் பெண்டும் கன்னிப் பெண்ணும் புகுமிடம். நாம் கிருஷ்ணனை வேண்டி திருவான நப்பின்னை பிராட்டியை வேண்டுமிடம். அப்படியே ஆகட்டும். அவர்கள் போகைக்கு போது விடிந்ததோ என்ன? வெள்ளி உச்சிப்பட்டது, நடுவானில் வந்தது, வியாழமும் மறைந்தது. உங்களுக்கு நட்சத்திரங்கள் எல்லாம் அது மட்டுமே அன்று. பறவைகள் உணர்ந்த மாத்திரம் அன்றிக்கே இரை தேடி சிலம்பிப் போயிற்றின. பூப்போலேயும் மானுடையது போலேயும் கண்ணுடையவளே, பூவிலே கருவண்டு இருந்தாற்போலே கண்ணுடையளே என்றுமாம். அரி மான் வண்டு போதை அரிக்கிற கண் பூவோடே சீறுபாறு என்னும் கண்ணுடையவளே என்றுமாம். சூரியன் உதித்து நீர் கொதிப்பதற்கு முன்னே உடலை குடைந்து நீராடவே நமக்குச் சேர்ந்திருக்கிற கிருஷ்ண விரகதாபம் தணியும். நீராடப் போக வேண்டும். இனி ஒருமுறை கிருஷ்ணனோட்டை பிரிவு பெறாமைக்கும் கிருஷ்ண குணங்களிலே அனுபவிக்கப் பெறாதே உன் கண்ணழகாலே கிருஷ்ணனை தோற்பித்து அவன் கண்ணாலே குமிழி நீர் உண்ணாதே நெடுங்கண் இளமான் நீ அனைத்துலகுமுடைய அரவிந்தலோசனன் அவன் இருவர் கண்ணுக்கும் இலக்கானவர்களிரே. நாங்கள் உன்னுடைய அழகு எங்கள் பேற்றுக்கு உடல் என்றிருந்தோம்.
அப்படி அன்றிக்கே இழவுக்கு உடலாக நின்றதோ கிருஷ்ணன் கிடந்ததோர் படுக்கை அவன் தொடுதல் உடையதோர் படுக்கையை முகர்ந்து கொண்டு கிடக்கிறாயோ? விளைந்து கிடக்க கதிர் அறுப்பதை விட்டு உதிர்நெல் பொறுக்குகிறாயோ? தனிக்கிடையே கிடக்கவல்ல அல்லையே நீ. இன்றே ந இனிய நன்னாள் கிருஷ்ணன் கிடாய் பெண்கள் கிடாய் என்ற நாட்டாரும் இசைந்து அவனும் நாமுமாய் சரக்கிரீடை பண்ணி அவன் மடியிலே சாயலாம். காலத்தைப் பெற்று வைத்து படுக்கையை முகந்து கொடு கிடப்பதே. மேல் வருகிற நாள்கள் இராவணாதிகளைப் போல பிரிக்கிற நாளிலே கள்ளம் தனியே கிருஷ்ண குண வீரியச் செயல்களை நினைந்து கிடக்கின்ற கள்ளம் தவிர்ந்து எங்களோடே கலந்து எங்களுக்கு உன்னை காட்டாதே மறைக்கிறாயாகிற உயிர் தீமையை தவிர்த்து எங்களோடு கலப்பாய். அத்தலைவியின் ஆன உன் குற்றம் அடியரை பிரிந்து இருப்பது. அடிமைத்தன்மையை அகபரி அபகரித்தல் தலைவனை துணை கொள்ளலாம். தலைமை அபகரித்தால் பொறுத்தோம் என்று சொல்வதற்கு ஆளில்லை. குற்றம் நிலைத்து தீமை விளைந்தே போகும். கலந்து குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ ஏலோர் எம்பாவாய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என விண்ணப்பித்துச் சமர்ப்பிக்கிறார்கள் அவள் கழகமிடும் பாவைக்களத்தில்.